வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கனமழை காரணமாக இன்று எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, அதனைத் தொடர்ந்து எந்தெந்த தேர்வுகள் ஒத்திவைப்பு என்பதை இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். கனமழை காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு இன்று டிசம்பர் 3ஆம் தேதி பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் கடந்த 27ஆம் தேதி உருவான டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தில் கடந்த ஒரு வாரமாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் புயல் வலுவிழந்தாலும் அதன் பிந்தைய தாக்கத்தால் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு நேற்று கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டது. இந்நிலையில் இன்றும் சென்னை உட்பட 5 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து திருவள்ளூரில் பரவலாக மழை பெய்து வருவதால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல சென்னையிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து ஆட்சியர் ராஜி சித்தார்த் ஜஹோட்டா உத்தரவிட்டுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்திலும் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மழை காரணமாக இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்த நிலையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பாணையில் மழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் நடைபெற்ற இருந்த செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாகவும் தேர்வு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 20 மாவட்டங்கள் வரைக்கும் பரவலாக மழை பெய்யும் எனவும் தெரிய வந்துள்ளது. அதாவது திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்தவரை ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், திண்டுக்கல், தேனி, திருப்பூர், தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாமக்கல் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதனால் பொதுமக்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.